காலம் கடந்த ஞானம். நினைவில்லா நினைவலைகளை நெஞ்சோடு தினமும் சுமக்கும், நூலில்லா காத்தாடி மனமில்லா வாழ்வை மனதோடு நகர்த்தும், குணமில்லா கூத்தாடி பருவ வயதை அடைந்தது பாவம் என்று எண்ணும் அளவிற்கு பள்ளி வயது நம்மை பக்குவப்படுத்தியது. தலையணை மீது தலை வைத்தால் மறக்காமல் வரும் முதல் கனவு பள்ளி சென்ற நாட்கள். எதை நாம் தவறவிடக்கூடாது என எண்ணினோமோ அதை இன்று இழந்து நிற்கிறோம். காலம் கடந்த ஞானம். மகிழ்ச்சி என்பதன் ஒத்த கருத்து சொல் பள்ளிக்கூடம் என்பதை நாம் இன்றுணர்கிறோம். அன்று கோபமாக காட்சியளித்த நம் ஆசான்கள் இன்று அன்பானவர்களாகவும் தேவதைகளாகவும் காட்சியளிக்கின்றனர். காலம் கடந்த ஞானம். படிப்படி என்று பின்னோடும் முன்னோடும் அழைத்தார்கள். நாமோ அதன் அருமையை இன்று உணர்கிறோம். நூற்றாண்டை கொண்டாட காத்திருக்கும் நம் பள்ளிதான் சுமந்த நினைவலைகளை மீட்டி பார்க்க நம்மை அழைக்கிறது. நாள் தவறாமல் பள்ளி சென்ற நம் கால்கள் பல நாள் கழித்து அங்கு செல்ல மனம் துடிக்கிறது. காலம் கடந்த ஞானம். தன்னை சிறு பாடசாலை என அடைமொழி கொண்டு அழைத்தவர்கள் மத்தியில் இன்று வாய் பிளந்து நிற்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறது. இதனால் அடைந்த பயன் கொஞ்சமா நஞ்சமா எத்தனையோ ஆசான்களை கண்டுள்ளது. அதில் எத்தனையோ மாணாக்கர்களை கொண்டுள்ளது. இதில் நடைபயின்றவர்களே இப்போது நடைபயிற்றுவிக்கிறார்கள். அதிபர் என்றும் ஆசிரியர் என்றும் வைத்தியர் என்றும் வக்கீல்கள் என்றும் எந்த பேருந்தில் ஏறினாலும் உரிய இடம் சேர்த்தாய். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று கற்றுத்தந்தாய். இன்று சிதறி கிடக்கும் உன் பிள்ளைகளை தன் பெயர் சொல்லி அழைக்கிறாய். உன்னை தரிசிக்க கிடைக்கும் அனைவரும் பாக்கியவான்கள். கனிஷ்ட எனும் கரும்புள்ளி கழைத்தெறிந்தாய். மகா எனும் நாமம் சூட்டிக் கொண்டாய். தொங்கி கிடந்த தலைகளை நிமிரச் செய்தாய். பின் வரிசையில் கிடந்த எங்களை முன் வரிசைக்கு கொண்டு வந்தாய். இவ்வளவு செய்த உனக்கு நாம் என்ன கைமாறு செய்தோம்? இன்று தனது நூற்றாண்டை கொண்டாட அழைக்கிறாய். வராமல் போவோமா? உன்னை வளரச் செய்த அதிபர்கள் வருவார்கள். உன்னை தலைநிமிரச் செய்த ஆசிரியர்கள் வருவார்கள். உன்னை பெருமிதப்படுத்திய மாணவர்கள் வருவார்கள். உன்னை தரம் உயர்த்திய ஊர் நலன் விரும்பிகள் வருவார்கள். உன் கரம் பிடித்த மழலைச் செல்வங்கள் வருவார்கள். கட்டுவன்வில் மண் காணும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு இதுவாகத்தான் இருக்க முடியும். விழுதுகள் சங்கமம் மழைத்துளிகளாக பொழிந்து, மலைச்சுவடுகளாக வழிந்து, ஆறுகளாக இணைந்து, சமுத்திரங்களாக பிணைந்து கட்டுவன்வில் முஸ்லிம் மகா வித்யாலயம் எனும் கடலில் சங்கமிப்போம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பன்னிரண்டாம் திகதி.